ஐயா ஐயா ஒரு பலப்பட்ட கூட காண்டாடே.
ஏ பலப்பட்ட தலப்பட்ட,
என்னங்க பத்திரி குத்து வர வச்சு பலப்படுறேன்ற பலப்படுறியா?
ஏ தலப்பட்டடா.
போடு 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 போடு. ஐயா மணமேட போட தயவு செய்து யாரும் மெரி கூடாதுங்க. ஏ யாரவன் அந்த வாயமரத்தை வச்சு அது போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? அது யாருன்னா ஒரு 2 பேரும் எடுத்து கட்டக்கூடாது. சமையல்கார் வரல, பதார்த்த மூட்டை வரல.
போடா டேய், அவன் தலைமாரியே போடுறான்.
என்ன
ஏடா நின்னுக்கிற? அவன் தலைமாரியே போடு.
சொல்லிட்டு அவன் தான் வச்சுக்கிறான்.
நீ எங்க நின்னுக்கிற?
ஏய் கல்யாணம் ஆர்வம்டா.
அடிச்சிருவான், அவன் வீடு கொடுவான். அப்புறமேட்டு கோவம் வந்துச்சுன்னா நம்ம மணி அடிச்சுட்டு இல்லைன்னா கம்முனுக்குறேன்.
அப்படியா? சரி விடுப்பா விடுப்பா.
ஐயா மணமேட போட சாத்து
மாலை மாலை. ஏரி வேலையில போயிட்டு ஏரி மண்ணு கொட்டுற கதையா கொட்டுற,
ஏரி வேலையில ஏரி மண் போட்ட கதையா?
கொட்டுற கதையா கொட்டுறிய.
என்ன ஏரி வேலை சாதாரணமா சொல்லிக்கிறா?
அவ்வளவு கஷ்டமாது.
போய் பாருங்க, நம்ம தாய்க்குள்ளலாம் எவ்வளவு ஜென்மத்தை ஓடிக்கிறாங்க தெரியுமா? ஏரி வேலை கஷ்ட கஷ்டமாக கஷ்டம் ஐயா.
எப்படி எப்படி?
அதுக்கு முன்னாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களா?
போட்டோ.
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது. ஆம்பியாக்காரன் எழுந்தாரு பாக்கத்துல, பசங்க எழுந்தாரு பாக்கத்துல, மூஞ்சி கூட கழுத்து கிடையாது. தலை வித்து பாத்துக்கினே போட்டா எடுத்துட்டாங்களா? அப்படியே பேய் பேய் போய் நிக்குதுங்க ஐயா.
சரி,
6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டப்பட மத்தி எடுத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்கினாங்கன்னா 6 மணி நேரம் கட்டப்படி போட்டுட்டு இருக்கிறாங்க. அரைப்பாட்டு மண்ணு தேரல.
காய்ச்சலப்பா.
உடனே மத்த எங்க இருந்து பாக்குறாங்க. பொம்னாட்டுக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது. 10 பேருக்கு ஒரு குரூப்பு,
20 பேருக்கு ஒரு குரூப்புப்பா.
4 குரூப் நாசமா போச்சு போ. மற்ற உட்காந்து பொம்னாட்டுக்கு வாய் வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா? இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனு வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உட்காந்து சொல்றான், அவன் எவனு வச்சுக்கிறானாடி.
சரி, இதெல்லாம் சொல்றிய, உனக்கு எப்படி தெரியுது?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
நீ உன்னுடைய மனைவியை ஏறில் தான் தெரியுங்களா?
இல்லப்பா மதுவாண்ட செய்யறோம்.
சொல்லிருந்தா வந்து பார்த்துக்கலாமே.
கேன் வைக்கிற கும்பலா வந்து பார்த்துட்டு போங்க. ஏரி வேலை செய்யறாங்கன்னா ஏரி உள்ள செய்யறாங்க. மாலை வந்தா சேர்த்து
மாப்பிள்ள மாப்பிள்ள,
மாப்பிள்ளையா மாப்பிள்ளை ரெடியா இருங்க,
ஏ ரெடி ரெடி.
ரெடியா இருங்க. மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே புள்ளைய பெத்த அப்பா
அடிக்க வேண்டியதே இல்லை. பூனை ஊதுனாவே பார்த்து போடுவேன்.
நானு ஓடு வண்டியிலே, அவர் ஆட்டோ வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
எனக்கு ஓட்ட வண்டியா?
ஏய், விஜி ராஜா தேசிங் எனது தந்தை குதிரை வண்டியில வருவாரு.
குதிரை செத்து போட கம்முன்னு வந்து உட்காந்தா பீச்சுக்கால எடுத்து வச்சு உட்காருங்க.
ஏய், வலது கால்ரா.
அதான் உட்காருங்க, நாய் அழுகுது.
ஏய், நாழிகாங்கடா.
போராட்டமா போச்சு. மூத்திர நேரம் வேற நெருங்குது.
முகூர்த்த வேலை.
அதே தாத்தா மாப்பிள்ளை வந்தாச்சா? வருது.
மணப்பெண் மணப்பெண் மணப்பெண்.
அம்மா பொண்ணுக்கு ஜோடிக்கு நான் முக்கியமா? எத்தனை பேர் ஜோடிக்கு இன்னும் முடியல. நம்ம 4 பேர் ஜோடிச்சு தீர்க்க முடியல. ஏய், நீங்க ஜோடிச்சு மாப்பிள்ளை கோச்சிக்கிறாரு. மாப்பிள்ளை போனா யாருக்கு தாலி கட்டு? நான் ஏங்க ஏங்க உன்னை எழுதி போக சொல்றேன், எனக்கு சொல்றேன். சொல்றல அவனை கேள.
ஏய் சொல்லிட்டு சிரிடா. ஏய் சொல்லிட்டு சிரிடா.
ஆடா போடா பாய்ங்க.
ஏய் யார போல வேணாங்க?
ஆச்சரி ஆச்சரிங்க.
ஆச்சரியமா?
பொண்ணு டெய்லர் போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்குது.
நீ ஏன் பார்க்க போன?
என்ன நிலைக்கு வச்சாங்களே சுத்தமத்துக்கு பாத்ரூம் போய்க்குதே. நீ பொண்ணு வீட்டு கழுத்து வந்து நேரம் உள்ள போயிட்டேன்.
ஏண்டா சொல்லிட்டு எல்லாம் போயிருக்கணும்.
அம்மனு கட்டியோ உட்காந்துக்குது சாமி.
பாருடா டேய், என் புள்ளைய பாடுறா, என் புள்ளைய பாடுறா.
ஐயோ மியாவ்.
ஏய் அவன பூனையா?
ஏங்க பாத்ரூம்ல போய் பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் உனக்கு என்ன கோவமா?
ஆமா, நான் கோச்சிக்கினேன்.
கோயிச்சுக்கினியா?
ஆமா
கோயிச்சு கோயிச்சு யாருக்குண்ணா?
போட்டா
அச்சம்மா ஆமா ஆமா ஆமா. வாராயோ கோழி வாராயோ, பெறநெல்லை பொறுக்க வாராயோ, பெறநெல்லை நீயும் பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ, வாராயோ கோழி வாராயோ, பெறநெல்லை பொறுக்க வாராயோ.
கல்யாண கரமாந்திர
என்ன நடக்குது? என்ன வார்த்தை பேசுறீங்க? ஏய், என்ன பாட்டு?
பாட்டு தானே பாடணும்.
மைத்துனா, அவன் சொல்லி தவறு கிடையாது. ஏன்னா ஒரு சபையில பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவங்க சின்னவங்க தான். உன் கூட வேலை செய்யறவன் வயசுல பெரியவன், அவன் வாயில தவறான வார்த்தை வருதா?
ஏன் சொல்லக்கூடாது உனக்கு?
அறிவுரை சொல்லக்கூடாதுடா.
ஏய் சும்மா இருங்க.
Silent silent silent.
ஏண்டா இங்க என்ன நடக்குது? இந்த மாதிரியே பேசுவேன். ஒரு மங்களகரமான வார்த்தை பேச தெரியாது. இந்த மாதிரியாடா அவசரமா பேசுவேன். ஆடா மூட்டை கரமாத்திரம் எடுக்கா.
அட யாரவா?
இதுக்கு தாண்டா ஜெயங்கிற வார்த்தை கிடையாது. ஆடா மூட்டை போனதுயா.
அவனே மேல்றா, அவனே மேல்றா.
ஏங்க என்ன பேச்சு பேசுறாங்க? என்ன மேல்றா?
போடா.
என்ன ஆடா போடா.
தாலி கட்டினாலும் தாலி அறகுறாங்க.
டேய்
மொத்த தாலி கருமாந்து அவன் பொண்டாட்டி தாலி
டேய் சும்மாரா.
மறுபடியும் எப்படி பேசுறான் பாருங்க.
டேய்
டேய் டேய் டேய், சும்மா இருங்களேன்.
இந்த மாதிரி பேச்செல்லாம் என் வாயில வர சொல்லு. அட எப்படா ஏய் வச்சு போங்கம்மா நீங்க. சானியா சானியா
என்னடா வேலை நடக்குது? என்னடா பேசுறீங்க நீங்க?
என்ன என்ன பேசுறாங்க?
வந்தவிட இருந்தவிட மேல அது போல கதையாகுது. வாங்கட என்னப்பா பெருந்தூரு.
மாப்பிள்ளை பொண்ணு வந்த வாசி வந்தாச்சுமா?
டேய் நலங்கு வைக்கிறேன்டா. சுமங்கலி பெண்ணு கூப்பிடு.
ஏமா மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நலங்கு வைக்கணுமா? கயித்துல கவுர் இல்லாத பொம்னாட்டிக்கா ஒரு 3 பேரு 5 பேரு 7 பேர்
ஓட விட ஓடு ஓட விட.
டேய் ஏன்டா அவனை கூப்பிடுற?
நலங்கு வச்சா
ஓ ஓ வாங்க வாங்க.
இடிச்சிடும் அப்படியே.
யாரு கூப்பிட்டாலும் போயிடுறமா நீ.
அங்க போய் அவன் வச்சுக்கிறான்.
டேய் என்ன வார்த்தை பேசுறாவ?
அவன் சொன்னது நியாயங்குது.
என்ன நாயங்குது?
ஏன்னா அந்த காலத்துல பொம்மை நாட்டிங்கெல்லாம் இருந்தாங்க. காலையில எழுந்த உடனே அந்த தாலி கௌரவத்தை கண்ணுல ஒத்திக்குவாங்க.
ஆமாண்டா, கணவனை கண்கண்ட தெய்வம் தாலி எடுத்து கண்மேல ஒத்துவாங்க.
அது மட்டும் கிடையாது, மூஞ்சிக்கு மஞ்சா பூசுறனால இல்லையோ தாலி கவருக்கு பழுக்க மஞ்சா பூசுவாங்க.
கண்டிப்பாடா.
அது அந்த காலத்து பொம்மை.
ஏன் இந்த காலத்து பிள்ளைங்க
ஒரு என் ஜக்கால்த்தி கூட பூசுறது கிடையாது. ஜாக்கெட்ல கரை ஓட்டிக்கிட்டாமா பூசுறது கிடையாது. அப்படியே அவங்க கட்ட வரல மாட்டின பூசுது. பாத்துருமா நீ காய்ச்சல் மாட்டு வந்துக்குதா போய் தொடம் போட்டு பெருமாட்டா. ஐயோ என் தாலி மந்த வச்சு வந்துட்டு எப்படி மாட்டிக்கிறது. இந்த மஞ்சா கவுரு இருக்கும் லேடிஸுக்கு ஒரு ஆபத்து இல்லைம்மா.
ஆஹா.
இந்த தங்கத்துல சரடுன்னு வந்துச்சு பாரு, அன்னைக்கே குடும்பம் குட்டு சோறா போச்சு.
ம். என்னடா சொல்ற?
ஆமா, லோனு வாங்குறது 5000 10,000 50,000 1 லட்சம் எடுத்து நக்கடியில் கொடுத்துட்டு எதுவுமே என்ன பண்றாங்க பாரு, ஒரு 10 சவரத்து கைத்துல போட்டுக்கிறது.
ம். அடடே.
ஆவாத காட்சி, எதிர் வீட்டு காட்சி, பக்கத்து வீட்டு காட்சி, சண்டை காட்சி, என் எதிரில் வருவாங்க பாரு.
ஆமா.
அந்நேரத்துக்கு தான் இது போட மடிப்புல இருந்து கூட வெளியே விட்டுன்னு போவோம். சும்மா பாதியா ஏய் என்ன 5 சவரம் பாரு, என்ன 10 சவரம் பாரு, என்ன 50 சவரம் பாரு, மேல மிதிக்கணும் போவான்.
எப்படி? ம்.
டூ வீலர்ல சிவனேன்னு வருவான்.
ஆமா.
அந்த தாலி பார்க்கும்போது கண்ணு பொறு பொறு பொறுன்னு இருக்கும்.
சும்மா இருப்பானா?
ஒரு கையில ஆக்சிலேட்டர் முறுக்கும், ஒரு கையில தாலி ஆக்சிலேட்டர்.
ஐயோ என்னால
வண்டியில வரவன் தாலி ஆட்டுன்னு போயிட்டானா கூட பரவாயில்ல, அறக்க முடியாத கழுத்துல பிகுவா மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோ, அவன் ஆக்சிலேட்டர் முறுக்க முறுக்கும், இது வண்டி பின்னால. ஏமா கை வர சொல்றீங்க? நான் தாலி சேரன் பார்த்தா எலும்பு தான் கையில. பாய் முண்டை தோய் பொண்ணு மிஞ்சி மாதிரியே வந்து உட்காருவான். இந்தம்மா வாங்கம்மா, 3 பேர் எழுந்து வாங்கம்மா.
3 பேர் ஏன் வாங்கம்மா?
அம்மா தாயே வாமா, எங்க வீட்டு விசேஷத்துக்கு நீங்க வந்தா தான் உங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க வருவோம். வாமா நான் சிரிச்சு கிடக்குறேன். வாய பையன் வெத்தல் பாக்கு தரு மாமா.
ஏது வாங்கம்மா.
ஓ வாங்கம்மா, ஒரு 3 பேர் வாங்கலாமா?
எழுந்து வாங்கம்மா. மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை வரும்போது நீ வாங்க. ஓ இந்த பக்கம் தான் எழுது வாங்கம்மா.
நான் மட்டுமாண்ணா
என்னம்மா நிலங்கு வைக்க போய் வெத்தலை பாக்குறா?
ஓ நான் ரமேசண்ணா,
அக்கா ஏதோ எழுதுவாமா.
ரமேசண்ணா, நாங்க மட்டுமா? நான் சப்ளையர் வேலைக்கு,
என்ன வேலைக்கு?
சப்ளையர் வேலைக்கு.
வாங்க எழுந்து வாங்க. சொன்ன சொல்ல உண்மைதான், எழுந்து வாங்க. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்தி ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது.
வா வா வேகமா வா. கல்யாணத்துக்கு வரும்போது டை அடிச்சுன்னு வரத்துல தலைக்கு ஒருத்தர் ஒருத்தர் என்னம்மா நிலங்கு வைக்க போய் இவ்வளவு
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்து ஊர்வலம் நடக்கின்றது.
எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமாம். கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமாம். உன்னை கண்டோர்கள் கண்பட்டு போகின்ற எழிலோடு சிங்கார தேரோட்டமாம். கோடியத்தானை பாரின்று உனை தேட புதுமானத்தில் செந்தூரம் இருந்து கொள்ள பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையில் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது, மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை ஒன்றானது. கலைமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான் குடும்பம் ஒன்றானது. திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம், ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம்.
சாப்பாடு ரெடியாகுது.
மேடை தந்த மலர் போன்ற பெண்மை மணவாளன் கையில் விளையாடும் பொம்மை. மணமேடை தந்த மலர் போன்ற பெண்மை மணவாளன் கையில் விளையாடும் பொம்மை. விளையாட்டு காண வருகின்ற தெய்வம் விளையாடுமானால் இது வாழ்வில் உண்மை. காலம் நீ கைகள் தந்து இங்கு வந்த நேரம், உன் காதில் என்று சொல்லி வைத்த வேதம், உன் கட்டழகு மங்களமும் வாழ்க. கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. கலைமகளே நீ வாழ்கவே. அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான் இரண்டும் ஒன்று ஆனதே. திருமகளே நீ வாழ்கவே. வானம் எங்கும் பல வண்ண மேகம், அழகான வீணை ஆனந்த ராகம். எதிர்கால காற்று எது செய்யும் என்று அறியாத உள்ளம் அது தெய்வ வெள்ளம். மாலை நீ கட்டி வைத்து கொண்டு வந்த வேலை, நீ பொட்டு வைத்து இங்கு வந்த காலை, நீ எண்ணியதும் இல்லை இங்கு நாளை. கடவுள் நினைத்தான் மணநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே. கலைமகளே நீ வாழ்கவே.
சுத்தி கிடப்ப.
அவனே நினைத்தான் உறவை கொடுத்தான் இரண்டும் ஒன்றானதே. திருமகளே நீ வாழ்கவே. ஆயிரம் கால் ஆயிரம் காலமே வாழ்கவே திருமணம். ஆ ஓ.
டீ ஊத்துமா, டீ ஊத்துமா. எங்கனா போய் நலங்கு வச்சுக்கிறீங்களா இல்லையா? என்ன இப்படி தடமாடி கிடக்குறீங்க?
ஏப்பா கல்யாணம் செத்துட்டியா?
ஓ முருகனா வாய் திறந்து
Silent silent silent.
இந்த இனிவெளியிலே நமது மணமக்களை பாராட்டி மொழிப்படமாக தேவனாங்குளம் சேர்ந்த இன்னும் மதிப்புக்குரிய ஏழுமலை, சுமதி, சதீஷ்குமார், பவித்ரா இந்த அன்புள்ளங்கள் இங்கே மணமக்களை பாராட்டி மொழிப்பணமாக ரூபாய் 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த குடும்பங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
நலங்கு வச்சா தட்டி தரு எத்துமாமா.
யார் பாத்தா?
அவன் தங்கச்சிக்கு செய்ய மாட்டான். நீ போக எடுத்துடு. எங்க வீட்டு புள்ளைக்கு நாங்க தருவோம், எடுத்துமா.
பணம் போட்டு எடுத்து குடுறா.
என்னடா என்ன யாரு சொத்து?
யாருக்கு சொத்து அது? அவன் தான் சொல்றான், அவன் பேச்சு கட்டி எடுத்து போறேன்.
இந்த காலத்துல இப்படி என்ன பாய்க்கு தெரியாத கிடக்குறியம்மா.
என்ன
எத்து போமான்ற வானான்ற
ஏம்மா வெத்தலை பாக்கு மாத்திரம் அப்படியே என்கிட்ட கொடுத்துரு.
வெத்தலை வெத்தலை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க. ஏம்மா இந்த நிலங்கு வச்சுங்களா எங்கிறீங்க? வீட்டுல வாசக்காலுக்கெல்லாம் பொட்டு வைக்கிறது கிடையாதா? மூஞ்சிலையா வைப்பீங்க? ஏன்னா அடுப்புக்கு சாணி மண்ணு போட்டு மொய் மாதிரி மொய் வைங்க. ஆளை சுத்துறீங்களா? யாருன்னா ஒரு ரூபாய் போட்டீங்களா தட்டுல? என்ன இது? என்னம்மா இந்த மாதிரி நாம போட்டு வைப்பாங்க?
டேய் ரமேஷ், கவலைப்படாதப்பா, பின்னாடி எடுத்து வந்து கொடுக்குறாங்களா?
என்னக்கா? என்ன கம்பெனி முத்திரையா இதுயா?
இங்கடா பாக்குற
என்ன கன்யா
ஒரு ஆடு ஒன்று ஓட்டியா சொல்றது, இப்பயே பொலி ஓடி ஓடி வந்துடலாம் நம்ம.
உள்ள வந்து தராங்களாப்பா?
கரெக்டாக இருக்குது, அப்படியே போய் வந்துடலாமே நம்ம.
ஒலி வரத்துக்கா?
பொலி வரது அந்த மாதிரி தான் ஆக்கி விட்டு போட்டாங்க.
அம்மா அருமையா நிலங்கு வச்சுட்டாங்க.
அப்படியா?
இந்த மாதிரி நான் பார்த்தே கிடையாது.
டேய், அடுத்தது மொழிடா.
வா மொய்யா மொய்யா பட்ட மொய்யா பட்ட மொய்யே.
பட்ட மொழிடா.
மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு, மாப்பிள்ளைக்கு தாய் மாமா, பொண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்குவோம். மொய்ய மொய்ய மொய்யே மொய்யே.
ஆமா, 100 ரூபாய் இருக்குப்பா.
இன்னும் கங்கையம்மன் ஆலய பூசாரி. Hello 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 love. இன்னும் கங்கையம்மன் ஆலய பூசாரி உயர் திருவாளர் சின்ன பையன் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே மொய்யே வெய்யே. வரார் வரார், இதோ வராங்க.
ஏம்மா போய் வந்துட்டியாக்கா? ஆ வார்டு நம்பர் செல்லமுத்து.
இன்னும் வார்டு நம்பர் செல்லமுத்து ஐயா அவர்கள். ஏய், அவரு சத்தத்துக்கு பின்னாடி இந்த வர்றாரு.
வேற குடுத்துக்கிறாங்கப்பா.
சரி சரி சரி. செல்லமுத்து ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 25 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். ஐயாவுக்கு தாம்பளை பை மட்டும் கொடு, சரக்கு கொடுக்காத. மொய்யே மொய் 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 மொய்யே வெய்ய. என்னடா இது? பத்து வாமா வாமா வா, யோசனை பண்ணி வராத, பத்துன்னு வா. வை வை விடுவா வாமா. ஏய் வாங்கடா. இன்னும் மினியம்மாள், இன்னும் மினியம்மாள், இன்னும் முனியம்மாள் அம்மையார் அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
சடனா ரெடியா இருக்கிறான்.
இன்னும் நமது கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இங்கு மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். தோய் மாப்பிளைக்கு ஒண்ணும் இல்லை, சந்தனத்தோட சரி பண்ணுது. சந்தனம் இந்த இடத்தாந்து பூசிட்டு போங்க. அடுத்தவங்க கல்யாணம் தான், வா உட்காரு. செலக்ட் பண்ணிட்டீங்களா? சொல்லு. இன்னும் உயர்த்துவான ஊராட்சி மன்ற தலைவர் சீனிவாசன் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 101 ரூபாயும், இன்னும் உயர்த்துவாளர் பெருமாள் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி மொய்ப்பணமாக 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே வாங்கம்மா. ஓ சத்திரம் இந்த பக்கம் வாங்க. வேற சத்தத்துக்கு போயிட்டு போறீங்கம்மா. வீட்டுக்கு போறாங்களா? வாங்கம்மா. இன்னும் அம்மன் கோயிலை சேர்ந்து ஆர்கிட்டி ராகுல், ஆர்கிட்டி ராகுல் ஐயா அவர்கள் 20 ரூபா கொடுத்துட்டு 50 ரூபா 30 ரூபா நான் மொய் வைப்பா. ஓ சரி. மணமக்களை பாராட்டி 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். நோட்டில் எழுதும் போது 21 மட்டும் எழுது. மொய்யே
மச்சான், என்னவோ கந்துட்டுக்கிறாடா சந்தனத்துல எரியுதுடா.
வாங்கம்மா, கிருகின்னு எழுதியாமா. தாய்க்குள்ளெல்லாம் யோசனை பண்றீங்க. கல்யாண காட்சி வரும் பொழுது மொய் வைக்கணும், நம்ம துட்டியா தரல மட்டுமே யோசனை பண்றீங்கம்மா. உங்க கஷ்டம் எங்களுக்கு புரியுதுமா. நீங்க பணமா கொடுக்கத்தாலே காதுல மூக்குல கேட்டு கைட்டு கொடுங்க, நாங்க ஏமாத்த மாட்டோம். அடுக்கல்ல வச்சுட்டு ரசீதியா தந்து உங்ககிட்ட கொடுப்போம். சௌரி மாதம் மூட்டு போய் நம்ம உயிர் போட்டோம். SPM at Moore என்னம்மா? எர்த் மூவர்ஸ் JCB உரிமையாளர் சுரேஷ் ஐயா அவர்கள் இங்கு மணமக்களை பாராட்டி கொண்டுடுனாரு. என்னம்மா விரல் இப்படி காட்டுறா? 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்ய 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 போசா பத்து கட்சி துட்டு கூட வரல. அடுப்புல தண்ணி ஊத்து அரிசி ஊற வைக்காத.
போவே இல்லடா.
யாருக்கும் ஒரு கட்டிங் சேர கூட கொடுக்காத, ரூம்ல வச்சு போட்டு.
மொத்தமே கூட்டி கடா சொல்லுவோம்.
ஏமா மொய் முடிஞ்சுதுமா போட்ட.
வந்துச்சேடா.
என்னடா சிரிச்சு கிடப்பீங்க அம்மா நீ.
தட்டு ஐயடா.
ஐயர் கணத்துல விட்டாரா?
டேய் எப்படா?
மாடு பிடிச்சி.